வேம்பயர் மாதிரி ஒரு நாடு தான் வளர இன்னொரு நாட்டோட உயிரை மொத்தமாக உறிஞ்ச கதை தெரியுமா? இது வெறும் கதை இல்லை. இந்தியன் இண்டஸ்ட்ரீஸை மொத்தமாக கொன்று புதைச்சு அது மேலே எப்படி பிரிட்டனோட இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நடந்தது அப்படிங்கிற உண்மையான வரலாறு. ரொம்ப பேசப்படாத இந்த வரலாறை கொஞ்சம் தோண்டி எடுத்து பார்க்கலாம் வாங்க. பிரிட்டிஷ் இந்திய மண்ணில் காலடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இந்தியா ஒரு சாதாரண விவசாய நாடு இல்லை, ஒரு குளோபல் எக்ஸ்போர்ட் பவர் ஹவுஸாக இருந்தது. குஜராத்தோட சீன்ஸ் துணிக்கு யூரோப்ல செம்ம கிரேஸ். பெங்காலோட மஸ்லின் ரொம்ப மென்மையானது அப்படின்னு பிரெஞ்சு அதை ஓவன் ஏர் அப்படின்னு சொன்னாங்க. இந்தியன் மசாலா பொருட்கள், உப்பு, இண்டிகோ டை இதுக்கெல்லாம் ஏசியா, ஆப்பிரிக்கா, யூரோப் எல்லா இடத்துலையும் சரியான டிமாண்ட் இருந்தது. ஒரு ப்ராப்பர் இண்டஸ்ட்ரியல் செட்டப் இல்லாம இதெல்லாம் நடந்திருக்குமா? சான்ஸே இல்லை. அந்த நேரத்துல தான் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இங்க வந்துச்சு, ஒரு சாதாரண ட்ரேடரா, போர்ச்சுகீஸ், டச்சு, பிரெஞ்சு கம்பெனிஸ் மாதிரியே. அப்போ இந்தியால இருந்து என்ன கிடைக்குதோ அதை கொண்டு போய் யூரோப்ல வித்து காசு பார்க்கறது மட்டும்தான் அவங்களோட கோல். இந்தியால ட்ரேட் பண்ண நம்ம ஊர் மன்னர்கள் கிட்ட பர்மிஷனுக்காக மாச கணக்குல காத்திருந்தாங்க, பிச்சைக்காரங்க மாதிரி. ஆனா செவன்டீன் பிப்டி செவன்ல நடந்த ஒரு சம்பவத்துல எல்லாமே மாறி போச்சு. பேட்டில் ஆஃப் பிளாசி, ஒரு போர் ஒரு சதி இந்த நாட்டோட தலையெழுத்தையே மாத்திருச்சு. ராபர்ட் கிளைவ் மீர் ஜாஃபருக்கு லஞ்சம் கொடுத்து பாலிடிக்ஸ் பண்ணி பெங்கால் நவாப் சிராஜுத் தௌலாவை பிளாசி போர்ல தோக்கடிச்சாரு. அந்த ஒரு போர் மூலமா பெங்கால்ல இருந்த மொத்த வருமானம் எல்லாம் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கிட்ட போய் சேர்ந்துச்சு. பிரிட்டிஷ்க்கு ஓவர் நைட் ஒரு ஏடிஎம் கிடைச்ச மாதிரி ஆச்சு. ஏன்னா பெங்கால் இந்தியால மட்டும் இல்ல, உலகத்திலேயே செழிப்பான ஒரு பொருளாதார மண்டலமா இருந்தது. இதுல கொடுமை என்னன்னா, இனிஷியலா மீர் ஜாஃபரை பெங்கால் நவாபா ஒரு டம்மி பீஸா உட்கார வச்சு அதுக்கப்புறம் அவனையும் தூக்கிட்டாங்க. இது பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி ஆச்சு. செவன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஷா ஆலம் டூ, ரொம்ப வீக்கான முகல் எம்பரர், பிரிட்டிஷ் அவனை போர்ல தோக்கடிச்சு ட்ரீட்டி ஆஃப் அலகாபாத் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அப்படிதான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு பெங்கால், பீகார், ஒரிசால டாக்ஸ் கலெக்ட் பண்ற திவானி ரைட்ஸ் வந்தது. பேருக்கு ஆட்சி அந்தந்த ஊர் மன்னர்கள் கிட்ட இருந்தது. வரி பணம் பூரா பிரிட்டிஷ் கையில போச்சு. மக்களை ஃபுல்லா கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்க. ஏதாவது பிரச்சனை வந்தா மட்டும் டம்மியா இருந்த மன்னர் பக்கம் கை காட்டிட்டு இருந்தாங்க. ஒட்டகம் கூடாரத்துக்குள்ள புகுந்த கதையா இஐசி இதே விஷயத்தை எல்லா இடத்துலயும் செஞ்சாங்க. அப்போ நடந்தது கேபிட்டலிசம் இல்ல, கொலோனியலிசம், ஒரு ஸ்லோ சஃபகேஷன். அந்த கொலோனியலிசம்க்கு முதல் பலியானது இந்தியாவோட டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி. பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல செவன்டீன் ஹண்ட்ரட்ல செவன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல கேலிகோ ஆக்ட்ஸ் அப்படிங்கிற சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. இந்தியன் டெக்ஸ்டைல்ஸோட இறக்குமதியை பேன் பண்ண. ஏன் தெரியுமா? இந்தியன் துணிகள் சூப்பர் ஹை குவாலிட்டி. பிரிட்டிஷ் மக்களே அவங்களோட சொந்த மில்ஸ்ல இருந்து வந்த துணிகளை ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கேலிகோ ஆக்ட்ஸ்க்கு அப்புறம் இந்தியன் துணிகள் கிடைக்கலன்னு வேற வழி இல்லாம பிரிட்டிஷ் மக்கள் அவங்களோட மில்ஸ்ல இருந்து வந்த இன்ஃபீரியர் குவாலிட்டி துணிகளுக்கே பழகிட்டாங்க. செவன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு அப்புறம் பிரிட்டிஷ் முதல்ல டார்கெட் பண்ணது நம்ம ஊர் நெசவாளர்களை தான். யூரோப்க்கு எக்ஸ்போர்ட் பண்றதை பிரிட்டிஷ் கண்ட்ரோல் பண்றதுனால நம்ம ஆளுங்களால ஃபினிஷ்டு துணிகளை எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. ஆனா இங்க இருந்த காட்டன் மாதிரி ரா மெட்டீரியல்ஸ் மட்டும் பிரிட்டிஷ் தங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி சீப் ரேட்ஸ்க்கு அள்ளிட்டு போனாங்க. அதுக்கும் மேல கொடுமை என்னன்னா, பிரிட்டிஷ் மில்ஸ்ல இருந்து வந்த துணிகளை இந்தியாவுக்கு டம்ப் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது எவ்வளோ லோ குவாலிட்டியா இருந்தாலும் நாம் அதையே தான் வாங்கி ஆகணும் அப்படிங்கிற நிலைமை. எயிட்டீன் தேர்ட்டீன்ல சார்ட்டர் ஆக்ட் வந்துச்சு. ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு இருந்த ட்ரேட் மோனோபொலி முடிவுக்கு வந்துச்சு. எந்த பிரிட்டிஷ் மர்ச்சன்ட் ஆனாலும் இந்தியாவோட மார்க்கெட்டை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தாங்க பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல.
அதுக்கப்புறமாவது ஃப்ரீ ட்ரேட் நடந்ததா? இல்லையே. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மட்டும் அடிச்சிட்டு இருந்த கொள்ளைய மற்ற பிரிட்டிஷ் மர்ச்சன்ட்ஸும் பண்ண ஆரம்பிச்சாங்க. போர்ட்ஸ்ல ஏற்றுமதி செய்யற லைசன்சிங், சரக்கு விலைகள் எல்லாம் பிரிட்டிஷ் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு சாதகம். ஒரு பக்கம் நம்மளை எக்ஸ்போர்ட் பண்ண விடல, இன்னொரு பக்கம் நம்ம ரா மெட்டீரியல்ஸை சீப்பா திருடி அதுல இருந்து வந்த ஃபினிஷ்டு ப்ராடக்டை நமக்கே காஸ்ட்லியா வித்து காசு பார்த்தாங்க. இந்த நஷ்டத்தை தாங்க முடியாம கொஞ்சம் கொஞ்சமா வியாபாரிகள் அந்த தொழிலையே விட்டுட்டாங்க. பிழைக்க வேற வழி இல்லாம இந்திய வியாபாரிகள் விவசாயத்துல இறங்கினாங்க. ஆனா பிரிட்டிஷ் விவசாயத்தையும் விட்டு வைக்கல. பீகார்ல விவசாயிகளை ஃபோர்ஸ் பண்ணி இண்டிகோ விளைய வச்சாங்க பிரிட்டிஷ், யூரோப்ல இருக்கிற அவங்க மில்ஸ்க்காக. யூபியில விவசாயிகளை ஃபோர்ஸ் பண்ணி சைனாக்கு அனுப்ப ஓபியம் விளைய வச்சாங்க. டெக்கன் ரீஜன் முழுக்க காட்டன் விளைய வச்சு நம்ம ஃபுட் செக்யூரிட்டியை மொத்தமா அழிச்சிட்டாங்க. ஏன் பிரிட்டிஷ் இந்தியால ரயில்வேஸ் கொண்டு வந்தாங்க? நம்ம கம்ஃபர்ட்காகவா? காட்டன், ஓபியம், தானியங்கள் இது எல்லாத்தையும் போர்ட்ஸ்க்கு வேகமா கொண்டு போக தான். ரயில்வேஸ் மூலமா அவங்க இந்தியன் டவுன்ஸை கனெக்ட் பண்ணல, அவங்களோட எக்ஸ்போர்ட் நெட்வொர்க்கை கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. பிரிட்டிஷ் கைப்பற்றின முதல் இடங்கள் இந்தியால எல்லாமே போர்ட்ஸ். பாம்பே, கல்கட்டா, மெட்ராஸ் போர்ட்ஸ் பிரிட்டிஷ்க்கு ரா மெட்டீரியல் சப்ளை பண்ற பைப்லைன்ஸ் ஆச்சு. அப்படி இந்தியா பிரிட்டிஷ்க்கு கேஷ் கிராப்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ற ஒரு காலனியா மட்டுமே மாறிடுச்சு. பொன் விளையிற நம்ம பூமி கொடூரமான பஞ்சங்களை சந்திச்சது. அந்த பஞ்சங்கள்ல லட்சக்கணக்கான மக்கள் செத்துட்டு இருந்தப்போ கூட யூரோப்க்கு இண்டிகோ டை சப்ளை பண்றது நிக்கல. நம்ம மண்ணோட வளத்தையும் விவசாயிகளோட ரத்தத்தையும் உறிஞ்சி எடுத்தாங்க. எயிட்டீன் ஃபிஃப்டி செவனில் இந்தியாவில் பல இடங்களில் கிளர்ச்சி வெடிச்சது. சிப்பாய்கள், மன்னர்கள், விவசாயிகளாக மாறின வியாபாரிகள், நெசவாளர்கள் எல்லாருமே பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை எதிர்த்தாங்க. ஆனால் ஒரு சரியான பிளானிங் இல்லை. இது மோஸ்ட்லி நார்த் இந்தியாவில் மட்டும் நடந்தது. அது இல்லாமல் சீக்கிய ரெஜிமெண்ட்டுகள் இதில் கலந்துக்கல. இப்படி பல காரணங்கள்னால அந்த போராட்டம் நசுக்கப்படுறதுக்கு அப்புறம் கண்ட்ரோல் நேராக பிரிட்டிஷ் அரசுக்கிட்டே போச்சு. ஆனால் மோசமான எக்ஸ்பிளாய்டேஷன் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. பிரிட்டிஷ் ராஜோட மெயின் கோல் இந்தியன் எக்கானமியை பிரிட்டிஷ் இண்டஸ்ட்ரிக்கு ஒர்க் பண்ண வைக்கிறது தான். தாதாபாய் நவ்ரோஜி அவரோட ஃபேமஸ் ட்ரெயின் தியரியில இந்தியால இருந்து மொத்த பணத்தையும் எப்படி எடுத்துட்டு போய் பிரிட்டன்ல இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் வளர இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. இது Trade இல்ல, திருட்டு. பிரிட்டிஷ் அரசோட இந்த பாலிசிஸ்னால டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி முதல் ஷிப் பில்டிங் வர மெட்டல் ஒர்க், எஜுகேஷன் இப்படி எல்லா ட்ரெடிஷ்னல் சிஸ்டம்ஸும் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. பிரிட்டன் பயங்கரமா இண்டஸ்ட்ரீஸ் உருவாக்கி நம்மளை காலனைஸ் பண்ணல, நம்மளை காலனைஸ் பண்ணி தான் அவங்களோட இண்டஸ்ட்ரீஸை வளர்த்துக்கிட்டாங்க. பிரிட்டன் அப்படிங்கிற ஒரு சாம்ராஜ்யம் வளர இங்க பல ராஜ்யங்கள் பலியாச்சு. பெங்கால்ல இருந்த இண்டஸ்ட்ரீஸ் நாசமாக்கி தான் மான்செஸ்டர்ல இண்டஸ்ட்ரீஸ் வளர்ந்துச்சு. பிரிட்டிஷ் ஸ்டீம் இன்ஜின்ஸ் வந்ததே நம்ம காட்டனை திருடி போக தான். இந்தியர்களோட பணம் தான் பிரிட்டிஷ் பவுண்டை பவர்ஃபுல் ஆக்கினது. வரலாற்றை நம்ம அப்படியே ஏற்க வேண்டியதில்லை. ஆனா நம்ம உண்மை வரலாற்றை தெரிஞ்சுக்காமலே விட்டுட்டோம் அப்படின்னா முன்னாடி என்ன தப்புகள் செஞ்சோமோ அதே தவறுகளை மறுபடியும் செய்வோம்.